ஆ நண்பர்களே, யாரையுமே இனிமே நான் நம்பக்கூடாது பார்த்துருங்க. நம்பி நம்பி நான் கெட்டது போதும் என்னால். அதான் இப்போ ஒரு இது பார்த்தேன், எதுன்னா நம்ம நம்ம ஒரு நம்ம இவங்க சொல்லியிருப்பாங்க, யாரு வயலில் வரணும்னு இருக்கேன், ஒரு ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். உனக்கு முடிஞ்சதை மட்டும் பண்ணு, உனக்கு தெரியாத நீ பண்ணாத, உனக்கு முடிஞ்ச அளவுக்கு நீனே முயற்சி எடு. அதே மாதிரி லட்ரி வீடியோ வந்து நான் தான் முயற்சி எடுத்தேன், நான் தான் இது பண்ணேன், நான் தான் வாச்சேன், எல்லாமே இது பண்ணேன். இந்த லட்ரி நான் தான் தனியாக போட்டேன். ஏன்னா அந்த சுவாரஸ்யம் கூட இப்போ வந்து நான் படிக்க படிக்க வந்து நம்மளை வந்து ரொம்ப கஷ்டம், என்ன கஷ்டம்னா ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. எல்லாருமே சேர்ந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. யாரையுமே நம்ப கூடாது. நம்ப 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 நம்மளுக்கு மேலும் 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 பிரச்சனை தான் பாருங்க. இம்ம தனியாக நம்ம வீடியோ போடணும்னு வாங்கணும். லட்ரி வீடியோ இருக்குது, லட்ரி வீடியோ தனியாக போடுவேன் வாங்குவேன். நான் முன்னாடி எப்படி அழகாக போட்டேனோ அதே மாதிரி தனியாக போடுவேன். இனிமேல் எதையுமே நம்ப கூடாது. நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யணும். நம்ம அப்படி இல்லையா நம்ம கம்முன்னு வாயை வச்சுட்டு சும்மா இருந்துடணும். என்ன அவன் இருக்கான், இவன் இருக்கான், தோணா இருக்கான், துருத்தி இருக்கான், இவன் இருக்கான், எல்லாத்தையும் நம்பி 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 நீ எல்லாரும் சொல்றீங்க, ஆ அப்படி செய்து இப்படி செய்து பண்ணுறாங்க. ஆனால் தப்பு தான். என்னன்னா மகா தப்பு. நம்ம வந்து நம்மளே தனிச்சு நின்று அன்னைக்கு நம்ம செயல்பட்டு எத்தனையோ பேர் பாருங்க தனியாக தான் நிற்பாங்க. தனிமை தனிமை தனிமை. அதே மாதிரி நானுமே தனிமை தான் விரும்ப போகிறேன். இனிமே எனக்கு யாருமே வேண்டாம். தனியாக நின்று தனியுமே நின்று நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம குட்டி இருக்குது, அவங்க கூட ஒரு வீடியோ போட்டோமா வாங்கம்மா அப்படி இருந்துடணும். இவன் அவன் இருக்கான் இவன் இருக்கான்னு சொல்லி வீடியோ போட சொல்லிடக்கூடாது. இவன் நட்டு வீடியோ அவ்வளோ இருக்குது பாருங்க. நட்டு அவ்வளோத்தையும் படிப்பேன். பார்சல் வீடியோ இருக்குது, பார்சல் அவ்வளோ இருக்குன்னுங்க எல்லாமே அடுக்கி நிறைய வச்சுருக்கேன். என்ன இந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுவேன். ரெட்டு வீடியோ போடுவேன் பாருங்கள். ரெட்டு வீடியோ போடணும் எல்லாருமே கவலைப்படுறீங்க. ஏன் கவலை முடியலன்னாச்சுன்னா ஒரே பிரச்சனை, ஒன்று இவனை வச்சு வரும், ஒன்று அவனை வச்சு வரும். இந்த ரெண்டு வருத்தத்தை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்ப நம்மளுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப இதாக இருக்குது பாருங்க, உடஞ்சிருது பாருங்க. உடஞ்ச உடனே வீடியோ போட முடியல நம்மளால. ஏன்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு அப்செட் ஆகிட்டேன்னா எனக்கு மைண்டு இதாயிரும், சந்தோஷம் இருக்காது. முன்னாடி இருந்த ஜாலி மைண்டு கூட இப்போ நம்மளுக்கு சுத்தமாக வந்து குறையுது. இந்த தேவையில்லாத இது பிரச்சனை. அதெல்லாம் வந்து நம்ம தெய்வத்தை மட்டும் நம்பணும். நம்ம கும்பிட்ற தெய்வம் ஆண்டவர் இருக்கிற அவரை மட்டும் நம்பிட்டு நம்ம பாட்டு வீடியோ போடணும், வாங்கணும். இவன் அவன் இருக்கான், இவன் இருக்கான், தோணா இருக்கான், துருத்தி இருக்கான்னு சொல்லி எதையுமே செய்யக்கூடாது. என்ன செய்ய செய்ய எல்லாருமே பிடிச்சி காமிக்காங்க, பிடிச்சி பிடிச்சி காமிக்காங்க, விட்டு விட்டு ஓடுறானுவோ. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு விஷயம் பேச முடியல, ஒரு விஷயம் சொல்ல முடியல, உடனே அவனுக்கு ஓடிடுறானுவோ. ஏன்னா அதனால வந்து இனிமே நான் தனிச்சே நின்று தனிச்சே செய்யணும்னு பார்க்க தனிமையை அதிகமாக நான் விரும்ப போகிறேன். தனிமை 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 அதிகம் விரும்ப போகிறேன். விரும்பி வீடியோ போகிறேன் பாருங்க. நான் போகிற வீடியோ பாருங்க. அட்டு வீடியோ கண்டிப்பாக வரும், பாசிட்டிவ் வரும் பாருங்க நண்பர்களே. இது வந்து மனசை ரொம்ப வேதனைப்பட்டு இந்த வீடியோ போடுறேன் நண்பர்களே. ஓகே.